செய்தி ஒன்றோடு உங்களை இணைத்துக் கொள்கின்றோம். பாராளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச சட்டத்தரணியாக பதவியேற்பதற்காக சமர்ப்பித்த சான்றிதழ்கள் போலியானவை என்பது தொடர்பில் இன்று காலை முதல் வெளிவந்திருக்கக்கூடிய செய்திகள் தொடர்பில் ஆளும் கட்சியினுடைய பிரதான அமைப்பாளர், பிரதான கொறடா அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ விசேட உரை ஒன்றை பாராளுமன்றத்தில் சில ஆவணங்களோடு ஆற்றியிருக்கிறார். இது தொடர்பான விரிவான தகவல்களை வழங்குவதற்காக இணைந்து கொள்கிறோம். ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவினுடைய தேசிய அமைப்பாளர் பாராளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச தொடர்பில் இன்று காலையிலிருந்து சில செய்திகள் சில இணையதளங்கள் வாயிலாக வெளிவந்து கொண்டிருக்கின்றன. அதன் அடிப்படையிலே ஒரு ஊடகவியலாளர் அது பற்றி ஆய்வு அறிந்து வெளியிட்டிருக்கக்கூடிய தகவல்கள் இன்றைய தினம் பாராளுமன்றத்தில் பேசுபொருளாக இருக்கின்றன. அதற்கு பிரதான காரணமாக அமைந்திருப்பது நாமல் ராஜபக்சவின் சட்டத்தரணி தொடர்பான அல்லது அவர் அதனை பெற்றுக்கொண்ட விவரம் தொடர்பான சில தகவல்கள் வெளியிடப்பட்டிருக்கின்றன. அதனை விசாரித்து அறிந்து தொடர்ந்து நடவடிக்கைகள் எடுப்பது தொடர்பில் எல்லாம் இப்போது பரிசீலிக்கப்பட்டுக் கொண்டிருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த நிலையில் அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ கூறிய விடயங்களும் அதற்கு முன்னர் என்னென்ன விடயங்கள் வெளியிடப்பட்டிருக்கின்றன என்பது தொடர்பிலும் இங்கே பார்க்க வேண்டும். முதலில் நாமல் ராஜபக்ச தொடர்பாக வெளியிடப்பட்டிருக்கக்கூடிய இந்த செய்திகளில் வெளிவந்திருக்கக்கூடிய தகவல்களை பார்க்கின்ற போது நாமல் ராஜபக்ச சட்டத்தரணியாக இலங்கை சட்டக்கல்லூரியினுடைய தேர்வு பரீட்சையை எழுதுகின்ற போது ஸ்ரீ ஜெயவர்தனபுர பல்கலைக்கழகத்தின் மூலமாக சட்டத்தரணிக்கான சான்றிதழை பெற்றுக்கொள்ளும் நோக்கிலே ஏற்கனவே சிட்டி ஆஃப் லண்டன், அதாவது யூனிவர்சிட்டி ஆஃப் லண்டன் அல்ல, சிட்டி ஆஃப் லண்டன் என்ற தனியார் கல்வி நிறுவனம் மூலமாக சட்ட படிப்பை மேற்கொண்டு அதற்கான சான்றிதழை பெற்று அவர் சமர்ப்பித்து தான் நடவடிக்கைகளை மேற்கொண்டிருந்ததாக தெரிவிக்கப்படுகிறது. ஆனால் இவ்வாறு சமர்ப்பித்த சான்றிதழ் போலியானது என்பது தொடர்பான தகவல்கள் தான் இப்போது வெளியாகி இருக்கின்றன. அதன் அடிப்படையிலே அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்திருக்கிறார், யூனிவர்சிட்டி ஆஃப் லண்டன் அல்ல, ஏனென்றால் தவறுதலாக யாரும் எடுத்துக்கொண்டு விடக்கூடாது, யூனிவர்சிட்டி ஆஃப் லண்டன் அல்ல இது, அதாவது மிக முக்கியமாக இது ஒரு தனியார் கல்வி நிறுவனம். அந்த கல்வி நிறுவனத்திலே சட்ட படிப்புக்கான சான்றிதழை பெற்றிருக்கிறார் நாமல் ராஜபக்ச செப்டம்பர் மாதத்தில். செப்டம்பர் மாதத்தில் இந்த ஆவணம் அவருடைய கைக்கு வருகின்ற போது அந்த இடத்தில் கையொப்பம் இட்டிருந்த குறித்த பல்கலைக்கழகத்தினுடைய உபவேந்தர் ஏற்கனவே ஜூலை மாதத்தில் ராஜினாமா செய்திருந்தவர் என்பது குறிப்பிடத்தக்கது. ஜூலை மாதத்தில் ராஜினாமா செய்தவர் எப்படி செப்டம்பர் மாதத்தில் கையொப்பமிட்டிருப்பார்? அது மிகப்பெரிய ஒரு பேசுபொருளை உண்டாக்கி விட்டிருக்கிறது. ஆகவே அது ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஆவணமா என்பது தொடர்பில் இப்போது தகவல்கள் எழுப்பப்பட்டிருக்கின்றன. அதாவது இரண்டு மாதங்களுக்கு முன்னர், கிட்டத்தட்ட எத்தனையோ நாட்களுக்கு முன்னர் பதவி விலகிய ஒருவரினுடைய கையொப்பம் எப்படி செல்லுபடியாகும்? அப்படி என்றால் இது போலியாக தயாரிக்கப்பட்ட ஒரு ஆவணமா என்பது தொடர்பில் இப்போது தகவல்கள் வெளியிடப்பட்டிருக்கின்றன. இரண்டாவது விடயம், குறித்த சான்றிதழை அவர் ஸ்ரீ ஜெயவர்தனபுர பல்கலைக்கழகத்திலே அதற்கு முன்பதாக அவர் பட்ட பின் படிப்பு அல்லது அது தொடர்பான தகவல்களை பெற்றுக்கொள்வதற்காக ஆவணங்கள் சமர்ப்பித்த போது இலங்கை சட்டக்கல்லூரியில் தேர்வு பரீட்சை எழுதுவதற்காக, இலங்கை சட்டக்கல்லூரியினுடைய தேர்வு பரீட்சை எழுதுவதற்காக அவர் சமர்ப்பித்த சிட்டி ஆஃப் லண்டன், அந்த சிட்டி ஆஃப் லண்டன் பல்கலைக்கழகத்தின் அல்லது கல்வி நிறுவனத்தினுடைய சான்றிதழிலே அவர் கொடுத்திருப்பதும் செப்டம்பர் மாதத்தில். ஆனால் சட்டக்கல்லூரி ஏற்றுக்கொண்ட கல்வி நிறுவனங்களாக அப்போது அந்த கல்வி நிறுவனம் இருக்கவில்லை. சட்டக்கல்லூரி எப்போது அதனை கல்வி நிறுவனமாக ஏற்றுக்கொண்டது என்றால் அக்டோபர் மாதத்தில். அதாவது சட்டக்கல்லூரி குறித்த தனியார் நிறுவனத்தை அல்லது பல்கலைக்கழகத்தை அனுமதி பெற்ற ஒரு நிறுவனமாக அங்கீகரித்தது அக்டோபர் மாதத்தில். அப்படியானால் சட்டக்கல்லூரி அங்கீகரிக்காத ஒரு நிறுவனத்தினுடைய சான்றிதழை ஒரே நாளில் எப்படி சட்டக்கல்லூரி அங்கீகரித்தது என்பது இப்போது கேள்விக்குறியாக முன்வைக்கப்பட்டிருக்கிறது. அதாவது சட்டக்கல்லூரி ஏற்றுக்கொள்ளாத ஒரு நிறுவனம், அந்த நிறுவனத்தின் சான்றிதழை எப்படி தேர்வு பரீட்சைக்கான தேர்வு பரீட்சைக்கான உள்நுழைவுக்கான ஆவணங்களில் எப்படி அவர் சமர்ப்பித்தார், சமர்ப்பித்தாலும் அதனை எப்படி அவர்கள் அந்த அதிகாரிகள் ஏற்றுக்கொண்டார்கள் என்பது இப்போது பிரச்சனையாக மாறியிருக்கிறது. என்றால் இவர் சமர்ப்பித்து ஒரு மாதத்துக்கு பிறகுதான் அதற்கு அனுமதி கிடைத்திருக்கிறது அந்த நிறுவனத்திற்கு. அப்படி என்றால் அனுமதி கிடைப்பதற்கு முன்னர் அந்த நிறுவனத்தின் ஆவணம் எப்படி ஏற்றுக்கொள்ளப்பட்டது என்பது இப்போது முன்வைக்கப்பட்டிருக்கிறது. இது மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறி. ஆகவே இரண்டு கேள்விக்குறிகள் முன்வைக்கப்பட்டிருக்கின்றன. ஆகவே அந்த கேள்விக்குறி சொல்லுகின்ற விடயம்தான் நாமல் ராஜபக்ச சட்டத்தரணியாக பொறுப்பேற்றுக் கொண்டது அல்லது அதற்கான சான்றிதழ்களை சமர்ப்பித்தமை முற்றிலும் போலியான ஆவணங்கள் என்பதுதான் அதன் மூலம் அவர்கள் சொல்ல விளைவது. இந்த கேள்விக்குறிகள் சொல்கின்ற இந்த கேள்விக்குறிகளினுடைய விடயங்களே அதுதான். அந்த கேள்விக்குறி என்ன, எதை காட்டுகிறது என்றால், நாமல் ராஜபக்சவினுடைய தந்தை ஜனாதிபதியாக இருந்த போது இந்த சம்பவங்கள் இடம்பெற்றிருக்கின்றன என்பதும், அல்லது அதனைத் தொடர்ந்து அவருக்கு ஆதரவான ஆட்சியாளர்கள் இருந்த போது இவைகள் மூடி மறைக்கப்பட்டிருக்கின்றன என்பதுதான் இதிலே சொல்ல விளைவது. இது தொடர்பிலே அமைச்சர் நளின் ஜயதிஸ்ஸ பாராளுமன்றத்திலே விடயங்களை சமர்ப்பித்து குறித்த ஆவணங்களையும் சபையிலே சமர்ப்பித்திருந்தார். அதனைத் தொடர்ந்து இதற்கு நாமல் ராஜபக்ச பதிலளிக்க வேண்டும் என்று குறிப்பிட்டிருந்தார். என்றால் பொதுவாக நாமல் ராஜபக்ச மாலை நேரங்களில் தான் அவருக்கு உரையாற்றுவதற்கான சந்தர்ப்பம் பெரும்பாலும் கிடைக்கிறது. அது சபையினுடைய நடவடிக்கைகளை பொறுத்து அதில் பதிலளிக்க வேண்டும் என்று எதிர்பார்ப்பதாக தெரிவித்திருந்தார். என்றாலும் டி வி சாணக்க ஹம்பாந்தோட்டை மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர், ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவினை பிரதிநிதித்துவப்படுத்தக்கூடியவர், ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவினுடைய தேசிய அமைப்பாளர் தொடர்பில் அந்த தேசிய அமைப்பாளரை தொடர்பில் வெளியிடப்பட்ட தகவல்கள் தொடர்பில் பேசுகின்ற போது அரசாங்கம் பலவீனமாகின்ற போது நாமல் ராஜபக்சவின் பேசுபொருளை எடுக்கிறது என்ற ஒரு தகவலை தெரிவித்திருந்தார். ஆனால் உண்மையிலேயே அரசாங்கம் பலவீனமாகிறது என்பதனை தாண்டி நாமல் ராஜபக்சவுக்கு ஏற்கனவே இது தொடர்பான வழக்கொன்றும் நிலுவையிலே இருக்கிறது நீதவான் நீதிமன்றத்தில் என்பதனையும் டி வி சாணக்க இதன் போது தெரிவித்திருந்தார். டி வி சாணக்க தெரிவித்தாலும் இல்லாவிட்டாலும் இருபத்தி ஓராம் திகதி நடைபெற இருக்கின்ற அந்த எதிர்கட்சிகளினுடைய பேரணி அல்லது அந்த நுகைகொடையில் நடைபெற இருக்கக்கூடிய கூட்டம், இதற்கு வலு சேர்க்கும் வகையில் பல நகர்வுகளை அவர்கள் செய்கிறார்கள். அப்படி இருக்கின்ற போது இந்தாருங்கள் வைத்துக் கொள்ளுங்கள் என்பதை போல அரசாங்கம் இப்போது இவர்களுக்கு நல்ல ஒரு பரிசை கொடுத்திருப்பதாக இப்போது பேசப்படுகிறது. எது எப்படியோ நாமல் ராஜபக்ச சமர்ப்பித்த ஆவணங்களில் திகதி பிழைகள் இருக்கின்றன கையொப்பங்கள் பிழையாக இருக்கின்றன என்பதுதான் அவர்கள் சொல்லக்கூடிய ஒரு விடயமாக இருக்கிறது. செய்தி ஒன்றோடு உங்களை இணைத்துக் கொள்கின்றோம். பாராளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச சட்டத்தரணியாக பதவியேற்பதற்காக சமர்ப்பித்த சான்றிதழ்கள் போலியானவை என்பது தொடர்பில் இன்று காலை முதல் வெளிவந்திருக்கக்கூடிய செய்திகள் தொடர்பில் ஆளும் கட்சியினுடைய பிரதான அமைப்பாளர், பிரதான கொறடா அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ விசேட உரை ஒன்றை பாராளுமன்றத்தில் சில ஆவணங்களோடு ஆற்றியிருக்கிறார். இது தொடர்பான விரிவான தகவல்களை வழங்குவதற்காக இணைந்து கொள்கிறோம். ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவினுடைய தேசிய அமைப்பாளர் பாராளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச தொடர்பில் இன்று காலையிலிருந்து சில செய்திகள் சில இணையதளங்கள் வாயிலாக வெளிவந்து கொண்டிருக்கின்றன. அதன் அடிப்படையிலே ஒரு ஊடகவியலாளர் அது பற்றி ஆய்வு அறிந்து வெளியிட்டிருக்கக்கூடிய தகவல்கள் இன்றைய தினம் பாராளுமன்றத்தில் பேசுபொருளாக இருக்கின்றன. அதற்கு பிரதான காரணமாக அமைந்திருப்பது நாமல் ராஜபக்சவின் சட்டத்தரணி தொடர்பான அல்லது அவர் அதனை பெற்றுக்கொண்ட விவரம் தொடர்பான சில தகவல்கள் வெளியிடப்பட்டிருக்கின்றன. அதனை விசாரித்து அறிந்து தொடர்ந்து நடவடிக்கைகள் எடுப்பது தொடர்பில் எல்லாம் இப்போது பரிசீலிக்கப்பட்டுக் கொண்டிருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த நிலையில் அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ கூறிய விடயங்களும் அதற்கு முன்னர் என்னென்ன விடயங்கள் வெளியிடப்பட்டிருக்கின்றன என்பது தொடர்பிலும் இங்கே பார்க்க வேண்டும். முதலில் நாமல் ராஜபக்ச தொடர்பாக வெளியிடப்பட்டிருக்கக்கூடிய இந்த செய்திகளில் வெளிவந்திருக்கக்கூடிய தகவல்களை பார்க்கின்ற போது நாமல் ராஜபக்ச சட்டத்தரணியாக இலங்கை சட்டக்கல்லூரியினுடைய தேர்வு பரீட்சையை எழுதுகின்ற போது ஸ்ரீ ஜெயவர்தனபுர பல்கலைக்கழகத்தின் மூலமாக சட்டத்தரணிக்கான சான்றிதழை பெற்றுக்கொள்ளும் நோக்கிலே ஏற்கனவே சிட்டி ஆஃப் லண்டன், அதாவது யூனிவர்சிட்டி ஆஃப் லண்டன் அல்ல, சிட்டி ஆஃப் லண்டன் என்ற தனியார் கல்வி நிறுவனம் மூலமாக சட்ட படிப்பை மேற்கொண்டு அதற்கான சான்றிதழை பெற்று அவர் சமர்ப்பித்து தான் நடவடிக்கைகளை மேற்கொண்டிருந்ததாக தெரிவிக்கப்படுகிறது. ஆனால் இவ்வாறு சமர்ப்பித்த சான்றிதழ் போலியானது என்பது தொடர்பான தகவல்கள் தான் இப்போது வெளியாகி இருக்கின்றன. அதன் அடிப்படையிலே அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்திருக்கிறார், யூனிவர்சிட்டி ஆஃப் லண்டன் அல்ல, ஏனென்றால் தவறுதலாக யாரும் எடுத்துக்கொண்டு விடக்கூடாது, யூனிவர்சிட்டி ஆஃப் லண்டன் அல்ல இது, அதாவது மிக முக்கியமாக இது ஒரு தனியார் கல்வி நிறுவனம். அந்த கல்வி நிறுவனத்திலே சட்ட படிப்புக்கான சான்றிதழை பெற்றிருக்கிறார் நாமல் ராஜபக்ச செப்டம்பர் மாதத்தில். செப்டம்பர் மாதத்தில் இந்த ஆவணம் அவருடைய கைக்கு வருகின்ற போது அந்த இடத்தில் கையொப்பம் இட்டிருந்த குறித்த பல்கலைக்கழகத்தினுடைய உபவேந்தர் ஏற்கனவே ஜூலை மாதத்தில் ராஜினாமா செய்திருந்தவர் என்பது குறிப்பிடத்தக்கது. ஜூலை மாதத்தில் ராஜினாமா செய்தவர் எப்படி செப்டம்பர் மாதத்தில் கையொப்பமிட்டிருப்பார்? அது மிகப்பெரிய ஒரு பேசுபொருளை உண்டாக்கி விட்டிருக்கிறது. ஆகவே அது ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஆவணமா என்பது தொடர்பில் இப்போது தகவல்கள் எழுப்பப்பட்டிருக்கின்றன. அதாவது இரண்டு மாதங்களுக்கு முன்னர், கிட்டத்தட்ட எத்தனையோ நாட்களுக்கு முன்னர் பதவி விலகிய ஒருவரினுடைய கையொப்பம் எப்படி செல்லுபடியாகும்? அப்படி என்றால் இது போலியாக தயாரிக்கப்பட்ட ஒரு ஆவணமா என்பது தொடர்பில் இப்போது தகவல்கள் வெளியிடப்பட்டிருக்கின்றன. இரண்டாவது விடயம், குறித்த சான்றிதழை அவர் ஸ்ரீ ஜயவர்தனபுர பல்கலைக்கழகத்திலே அதற்கு முன்பதாக அவர் பட்ட பின் படிப்பு அல்லது அது தொடர்பான தகவல்களை பெற்றுக்கொள்வதற்காக ஆவணங்கள் சமர்ப்பித்த போது இலங்கை சட்டக்கல்லூரியில் தேர்வு பரீட்சை எழுதுவதற்காக, இலங்கை சட்டக்கல்லூரியினுடைய தேர்வு பரீட்சை எழுதுவதற்காக அவர் சமர்ப்பித்த சிட்டி ஆஃப் லண்டன், அந்த சிட்டி ஆஃப் லண்டன் பல்கலைக்கழகத்தின் அல்லது கல்வி நிறுவனத்தினுடைய சான்றிதழிலே அவர் கொடுத்திருப்பதும் செப்டம்பர் மாதத்தில். ஆனால் சட்டக்கல்லூரி ஏற்றுக்கொண்ட கல்வி நிறுவனங்களாக அப்போது அந்த கல்வி நிறுவனம் இருக்கவில்லை. சட்டக்கல்லூரி எப்போது அதனை கல்வி நிறுவனமாக ஏற்றுக்கொண்டது என்றால் அக்டோபர் மாதத்தில். அதாவது சட்டக்கல்லூரி குறித்த தனியார் நிறுவனத்தை அல்லது பல்கலைக்கழகத்தை அனுமதி பெற்ற ஒரு நிறுவனமாக அங்கீகரித்தது அக்டோபர் மாதத்தில். அப்படியானால் சட்டக்கல்லூரி அங்கீகரிக்காத ஒரு நிறுவனத்தினுடைய சான்றிதழை ஒரே நாளில் எப்படி சட்டக்கல்லூரி அங்கீகரித்தது என்பது இப்போது கேள்விக்குறியாக முன்வைக்கப்பட்டிருக்கிறது. அதாவது சட்டக்கல்லூரி ஏற்றுக்கொள்ளாத ஒரு நிறுவனம், அந்த நிறுவனத்தின் சான்றிதழை எப்படி தேர்வு பரீட்சைக்கான தேர்வு பரீட்சைக்கான உள்நுழைவுக்கான ஆவணங்களில் எப்படி அவர் சமர்ப்பித்தார், சமர்ப்பித்தாலும் அதனை எப்படி அவர்கள் அந்த அதிகாரிகள் ஏற்றுக்கொண்டார்கள் என்பது இப்போது பிரச்சனையாக மாறியிருக்கிறது. என்றால் இவர் சமர்ப்பித்து ஒரு மாதத்துக்கு பிறகுதான் அதற்கு அனுமதி கிடைத்திருக்கிறது அந்த நிறுவனத்திற்கு. அப்படி என்றால் அனுமதி கிடைப்பதற்கு முன்னர் அந்த நிறுவனத்தின் ஆவணம் எப்படி ஏற்றுக்கொள்ளப்பட்டது என்பது இப்போது முன்வைக்கப்பட்டிருக்கிறது. இது மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறி. ஆகவே இரண்டு கேள்விக்குறிகள் முன்வைக்கப்பட்டிருக்கின்றன. ஆகவே அந்த கேள்விக்குறி சொல்லுகின்ற விடயம்தான் நாமல் ராஜபக்ச சட்டத்தரணியாக பொறுப்பேற்றுக் கொண்டது அல்லது அதற்கான சான்றிதழ்களை சமர்ப்பித்தமை முற்றிலும் போலியான ஆவணங்கள் என்பதுதான் அதன் மூலம் அவர்கள் சொல்ல விளைவது. இந்த கேள்விக்குறிகள் சொல்கின்ற இந்த கேள்விக்குறிகளினுடைய விடயங்களே அதுதான். அந்த கேள்விக்குறி என்ன, எதை காட்டுகிறது என்றால், நாமல் ராஜபக்சவினுடைய தந்தை ஜனாதிபதியாக இருந்த போது இந்த சம்பவங்கள் இடம்பெற்றிருக்கின்றன என்பதும், அல்லது அதனைத் தொடர்ந்து அவருக்கு ஆதரவான ஆட்சியாளர்கள் இருந்த போது இவைகள் மூடி மறைக்கப்பட்டிருக்கின்றன என்பதுதான் இதிலே சொல்ல விளைவது. இது தொடர்பிலே அமைச்சர் நளின் ஜயதிஸ்ஸ பாராளுமன்றத்திலே விடயங்களை சமர்ப்பித்து குறித்த ஆவணங்களையும் சபையிலே சமர்ப்பித்திருந்தார். அதனைத் தொடர்ந்து இதற்கு நாமல் ராஜபக்ச பதிலளிக்க வேண்டும் என்று குறிப்பிட்டிருந்தார். என்றால் பொதுவாக நாமல் ராஜபக்ச மாலை நேரங்களில் தான் அவருக்கு உரையாற்றுவதற்கான சந்தர்ப்பம் பெரும்பாலும் கிடைக்கிறது. அது சபையினுடைய நடவடிக்கைகளை பொறுத்து அதில் பதிலளிக்க வேண்டும் என்று எதிர்பார்ப்பதாக தெரிவித்திருந்தார். என்றாலும் டி வி சாணக்க ஹம்பாந்தோட்டை மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர், ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவினை பிரதிநிதித்துவப்படுத்தக்கூடியவர், ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவினுடைய தேசிய அமைப்பாளர் தொடர்பில், அந்த தேசிய அமைப்பாளரை தொடர்பில் வெளியிடப்பட்ட தகவல்கள் தொடர்பில் பேசுகின்ற போது, அரசாங்கம் பலவீனமாகின்ற போது நாமல் ராஜபக்சவின் பேசுபொருளை எடுக்கிறது என்ற ஒரு தகவலை தெரிவித்திருந்தார். ஆனால் உண்மையிலேயே அரசாங்கம் பலவீனமாகிறது என்பதனை தாண்டி நாமல் ராஜபக்சவுக்கு ஏற்கனவே இது தொடர்பான வழக்கொன்றும் நிலுவையிலே இருக்கிறது நீதவான் நீதிமன்றத்தில் என்பதனையும் டி வி சாணக்கு இதன் போது தெரிவித்திருந்தார். டி வி சாணக்க தெரிவித்தாலும் இல்லாவிட்டாலும் இருபத்தி ஓராம் திகதி நடைபெற இருக்கின்ற அந்த எதிர்கட்சிகளினுடைய பேரணி அல்லது அந்த நுகைகொடையில் நடைபெற இருக்கக்கூடிய கூட்டம், இதற்கு வலு சேர்க்கும் வகையில் பல நகர்வுகளை அவர்கள் செய்கிறார்கள். அப்படி இருக்கின்ற போது இந்தாருங்கள் வைத்துக் கொள்ளுங்கள் என்பதைப் போல அரசாங்கம் இப்போது இவர்களுக்கு நல்ல ஒரு பரிசை கொடுத்திருப்பதாக இப்போது பேசப்படுகிறது. எது எப்படியோ நாமல் ராஜபக்ச சமர்ப்பித்த ஆவணங்களில் திகதி பிழைகள் இருக்கின்றன, கையொப்பங்கள் பிழையாக இருக்கின்றன என்பதுதான் அவர்கள் சொல்லக்கூடிய ஒரு விடயமாக இருக்கு. தொடர்ந்து இணைந்திருங்கள் அன்பான நேயர்களே.